அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், ஒரு அதிசயம் என்பது போன்ற நிகழ்வு தமிழகத்தில் நடக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாலேயே இது குறித்த அறிவிப்பு வெளியானது. இருந்தாலும் நம்முடைய பதிவு சற்று தாமதமாக வருகிறது. முத்தமிழ் முருகன் மாநாட்டை தமிழக இந்து அறநிலையத்துறை நடத்துகிறது. பழனியில் முருகனின் புகழ்பாட முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தப்படுகிறது. அது தமிழக அறநிலையத்துறையால் என்பது விசேஷமான விஷயம். இது குறித்து இன்றைய பத்திரிகைகளில் ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு தனி இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது குறித்த செய்தி. அந்த செய்தியில், அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் உலகம் முழுவதும் உள்ள சமயப் பெரியோர்கள், ஆன்மீக அன்பர்கள், முருக பக்தர்கள் பெரும் எண்ணிக்கையில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் விழா நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்தல், விளம்பர பணிகள், ஆய்வு கட்டுரைகள் சமர்ப்பித்தல், வெளிநாடுகளிலிருந்து வரும் முக்கிய பிரமுகர்களை வரவேற்று அவர்களுக்கான வசதிகளை செய்தல் போன்ற பணிகளை மேற்கொள்ளும் வகையில் ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் தலைமையில் சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமைச் செயலாளர், ஹிந்து சமய அறநிலையத்துறை சிறப்பு பணி அலுவலர், ஆணையர், உயர் அலுவலர்கள் மற்றும் ஆன்மீக பெரியோர்களை கொண்ட ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநாட்டு பணிகளை விரைந்து மேற்கொள்ள துணைக்குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளன. ஆகஸ்ட் மாதம் 24, 25 தேதிகளில் பழனியில் நடைபெறும் அனைத்துலக முருகன் மாநாட்டில் அறுபடை வீடுகள் மற்றும் புகழ்பெற்ற முருகன் திருக்கலங்களின் கண்காட்சி அரங்கு, ஆய்வுக் கட்டுரைகள் வாசிக்க ஆய்வரங்கம், மக்கள் அனைவரும் தாமே வழிபடும் வகையில் வேல்கோட்டம் என முருகபெருமானின் பெருமைகளை பறைசாற்றும் வகையில் மாநாடு அமைக்கப்படுவதோடு சமய பெரியோர்களின் உரைகள், ஆன்மீக சொற்பொழிவுகள், பக்தி இசை, பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட உள்ளன. இம்மாநாட்டின் நிறைவு நாளில் தமிழ் கடவுளான முருகனின் பெருமைகளை உலகறியும் முறையில் சமய பணிபுரிந்தோர், சமய சொற்பொழிவாளர்கள், திருப்பணி மேற்கொண்டோர், ஆன்மீக மற்றும் இலக்கிய படைப்பாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகிறது. இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது செய்திக்குறிப்புகளில். ஆக முத்தமிழ் முருகன் மாநாடு முருகனின் புகழை உலகளவில் பறைசாற்றுவதற்காக அறநிலையத்துறையால் நடத்தப்படுகிறது. இதுவரை ஹிந்து மதத்திற்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத அறநிலையத்துறை முத்தமிழ் முருகன் மாநாட்டை நடத்துகிறது. காரணம் என்னவாக இருக்கும்? ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் இருக்காதே. திருப்பதியில் தேவசம் போர்டு இருக்கிறது. திருப்பதி வெங்கடாச்சலபதி குறித்து யாராவது தவறாக எங்கு பேசினாலும் அந்த தேவசம் போர்டு சார்பில் வழக்கு தொடரப்படுகிறது, நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
அதேபோல திருப்பதி நகரத்தின் குறிப்பிட்ட பகுதிக்குள் பிற மத பிரச்சாரங்களையும் மத மாற்றங்களும் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகத்தில் ஹிந்து கடவுள்களை இழித்தும் பழித்தும் பேசினாலும் எதை செய்தாலும் அறநிலையத்துறை கண்டுகொள்வதில்லை. காரணம், இழித்தும் பழித்தும் பேசுபவர்கள் அவர்கள் சார்ந்தவர்களாக, அவர்களின் தோழர்களாக இருப்பதுதான் முக்கிய காரணம். குறிப்பாக எந்த முருகனின் புகழ் பாடுவதற்காக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துகிறார்களோ அந்த முருகபெருமானின் கந்த சஷ்டி கவசத்தை அவமரியாதையாக, அவதூறாக, ஆபாசமாக பேசிய மூடர்கூடம் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கு அறநிலையத்துறை எந்த முயற்சியும் எடுத்ததில்லை. அப்படி இதுவரை ஹிந்து சமயத்திற்கு எதுவும் செய்யாதவர்கள் முத்தமிழ் மாநாடு நடத்துகிறார்களே என்று யோசிக்கும் போது தமிழகத்தில் ஹிந்துக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள ஒற்றுமைதான் காரணம் என்று சிந்திக்க தோன்றுகிறது. ராமகோபாலன் ஜி, துக்ளக் ஆசிரியராக இருந்த சோ உள்ளிட்டோர் கூறியது இன்று நிஜமாகி இருக்கிறது. எப்போது தமிழகத்தில் ஹிந்துக்கள் ஒன்று சேர தொடங்குவார்களோ அப்போது இந்த திராவிட அரசியல்வாதிகள் முருகனுக்கு காவடி எடுத்து வந்து வாக்கு சேகரிப்பார்கள் என்று. அவர்கள் எத்தனை பெரிய தீர்க்க தரிசிகளாக இருந்தார்கள் என்பது இப்போது தெரிய வருகிறது. யார் நடத்தினால் என்ன? எம்பெருமான் முருகப்பெருமானின் புகழ் பாடுவதற்காக ஒரு மாநாடு நடப்பதை அனைவரும் வரவேற்கலாம். ஆனால் நமக்கு இருக்கும் அச்சம் என்ன என்று சொன்னால், எப்படி திருவள்ளுவரின் நெற்றியில் இருந்த திருநீறு அழிக்கப்பட்டதோ, நீரில்லா நெற்றி பால் நெற்றி என்று கூறிய ஔவையாரின் நெற்றி பால் நெற்றி ஆக்கப்பட்டதோ, வள்ளலாரின் நெற்றியில் இருந்த திருநீறு துடைக்கப்பட்டதோ, அதே போல எம்பெருமான் முருகனின் நெற்றியில் இருக்கும் திருநீற்றை துடைக்காமல் இருந்தால் போதுமானது. தொடர்வோம். ungal hireesh.